ஏமாற்றமும் எழுச்சியும். ஒரு செழிப்பான கிராமத்தில் ஒரு முதியவர் தனது பப்பாளி தோட்டத்தை பிள்ளையைப் போல காத்து வந்தார். அவருடைய உழைப்பில் அந்த தோட்டம் முழுவதும் பொன்னிற பப்பாளிகள் காய்த்து தொங்கின. அவரது தோட்டத்தின் செழிப்பைக் கண்ட சிலர் பொறாமையினால் அந்த மரங்களைச் சிதைக்க திட்டமிட்டனர். ஒரு நள்ளிரவில் அவர்கள் ஓநாய்களைப் போல மறைந்திருந்து வந்து அந்த மரங்களை வெட்டிச் சாய்த்து பழங்களை சேதப்படுத்திவிட்டுச் சென்றனர். மறுநாள் காலை தன் தோட்டம் அழிந்திருப்பதைக் கண்டு அந்த விவசாயி ஒரு நிமிடம் கண் கலங்கினார். ஆனால் அவர் சோர்வடையவில்லை. மரம் விழுந்திருக்கலாம், ஆனால் என் திறமை வீழ்ந்துவிடவில்லை என்று கர்ஜித்தார். வெட்டப்பட்ட அதே மரங்களின் அடிபாகத்திலிருந்து புதிய தளிர்கள் விடச் செய்தார். முன்பை விட இருமடங்கு அதிக பலனை பெற்றார். அவரை அழிக்க நினைத்தவர்கள் அவர் மீண்டும் எழுந்து நிற்பதைக் கண்டு வெட்கித் தலைகுனிந்தனர். நீதி. உங்களை வீழ்த்த நினைப்பவர்கள் உங்கள் வெற்றியை தாமதப்படுத்தலாமே தவிர அதை தடுக்க முடியாது. இந்த தாத்தாவுக்கு உங்கள் ஆதரவு வேண்டும். Like பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.